எதிர்வரும் 25ஆம் திகதி இரவு சீத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் 23இல் இலங்கை வருகின்றார் ஜெயசங்கர். பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான தகவல். வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிக்க புதிய திட்டம். பண்டிகை காலம் ஆரம்பம். பாதுகாப்பு அமைச்சின் அதிரடி நடவடிக்கை. மாற்றப்படும் இலங்கை உட்பட 30 நாடுகளின் தூதுவர்கள். ட்ரம்ப் அதிரடி. யாழ் பல்கலை நுழைவாயிலின் முன் வெடித்த போராட்டம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் குறித்த மக்கள் கருத்துக்களுக்கு அழைப்பு. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. தையிட்டியில் இழுத்துச் செல்லப்பட்ட வேலன் சுவாமி. மணிவண்ணன் கண்டனம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இந்திய பிரதமரின் சிறப்பு தூதுவராக டிசம்பர் 23ஆம் திகதி இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் இலங்கைக்கு வருகை தருவார் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் இன்று தெரிவித்துள்ளது.
இந்திய பயணத்தின் போது ஜெயசங்கர் இலங்கையில் தலைமையை சந்திக்க உள்ளார். இந்தியாவின் அண்டைய நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையை இந்த பயணம் அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. மேலும் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து இலங்கைக்கு உதவுவதற்கு தொடங்கப்பட்ட ஆபரேஷன் சாகர் பத்துவின் பின்னணியில் இது நடக்கின்றது. இந்தியாவின் ஈடுபாடு நெருக்கடி காலங்களில் இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை பிரதிபலிக்கின்றது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கு நாளை முதல் விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
நீண்ட விடுமுறைக்கு பின்னர் கடந்த 16ஆம் தேதி மூன்றாம் தவணையில் இரண்டாம் கட்டத்துக்காக திறக்கப்பட்ட பாடசாலை நாளை முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் மூன்றாம் தவணையில் மூன்றாம் கட்டம் 29ஆம் தேதி ஆரம்பமாகி 31ஆம் தேதி வரை இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் கடந்த 16ஆம் தேதி ஆரம்பமாகி ஜனவரி 2ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ள நிலையில் டிசம்பர் 27ஆம் தேதி கற்றல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை மூன்றாம் தவணை பரீட்சைகள் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு ஜனவரி மாதத்தில் பரீட்சைகளை நடத்துவது பொருத்தமானது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளில் 2026ஆம் ஆண்டுக்கான முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் ஜனவரி 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை இடம்பெறும். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை முன்னிட்டு ஜனவரி 10ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை மீண்டும் விடுமுறை வழங்கப்பட்டு இரண்டாம் கட்டமான ஜனவரி 21ஆம் திகதி முதல் பிப்ரவரி 13ஆம் திகதி வரை இடம்பெறும்.
டிட்வா புயலினால் அழிவடைந்த வீடுகளுக்காக வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிக்க திட்டமிட்டு வருவதாக வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுனில் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இன்று அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய மாவட்ட செயலாளர்கள் ஊடாக மாற்று காணிகள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறுகிய காலத்துக்குள் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில் 6000க்கு மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. 1 லட்சத்துக்கு அதிகமான வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. வீடுகள் சேதமடையாவிட்டாலும் தொடர்ந்து வசிக்க முடியாத பிரதேசங்கள் மற்றும் பாதுகாப்பற்ற பிரதேசங்கள் உள்ளன. அங்கு தொடர்ந்து குடியிருக்க முடியாது. அவற்றை நாம் படிப்படியாக செய்ய தயாராக இருக்கின்றோம். அதற்காக மாவட்ட செயலாளர்கள் ஊடாக மாற்று காணிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. பெரும்பாலான இடங்களில் வீடமைப்பு தொகுதிகளை அமைப்பதே எமது திட்டமாகும். இதற்கு தேவையான நிதி உதவிகளை வழங்க ஜனாதிபதி செயலகமும் இப்பணியில் ஈடுபட்டுள்ளது. அமைச்சு என்ற ரீதியில் இந்த வீடமைப்பு தொகுதிகளுக்கான அடிப்படை திட்டங்களை வகுத்து வருகின்றோம். இதுகுறித்து உரிய அதிகாரிகள் தேவையான நிபுணர்களுடன் கலந்துரையாடி வருகின்றார்கள். குறுகிய காலத்துக்குள் இந்த அனர்த்தத்தினால் சேதமடைந்த வீடுகளில் வசித்த குடும்பங்களின் வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்புவதுடன் மீண்டும் இவ்வாறானதொரு அனர்த்தத்தை எதிர்கொள்ளாத வகையில் அதிக ஆபத்துள்ள வலயங்களில் உள்ள மக்களை வேறு பகுதிகளில் குடியமர்த்த நாம் எதிர்பார்த்துள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தற்போதைய பண்டிகை காலம் முடியும் வரை பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இராணுவ தலைமையகத்தில் ஒரு சிறப்பு செயல்பாட்டு அறையை செயல்படுத்த உத்தரவிட்டுள்ளார்.
பாதுகாப்பு அமைச்சின் கூற்றுப்படி தற்போதைய பண்டிகை காலங்கள் முடியும் வரை செயல்பாட்டு அறை செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது முப்படைகள் மற்றும் இலங்கை காவல்துறையினரிடையே நெருக்கமான ஒத்துழைப்பை எளிதாக்குவதற்காக மைய ஒருங்கிணைப்பு மையமாக செயல்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மேம்படுத்தப்பட்ட ஒருங்கிணைப்பு பொறிமுறையானது இந்த நேரத்தில் ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு பாதுகாப்பு அல்லது அவசரகால சூழ்நிலைகளுக்கு விரைவான மற்றும் பயனுள்ள பதிலை உறுதி செய்வதை நோக்காக கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. நிகழ்நேர தகவல் பகிர்வை வலுப்படுத்தல், சரியான நேரத்தில் முடிவெடுப்பதை செயல்படுத்தல் மற்றும் அனைத்து பாதுகாப்பு பங்குதாரர்களிடையே செயல்பாட்டு தயார்நிலை மேம்படுத்தல் ஆகியவற்றுக்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 30 அமெரிக்க தூதுவர்கள் மற்றும் மூத்த ராஜதந்திர அதிகாரிகளை திரும்ப அழைக்க ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கொள்கைகளை முழுமையாக ஆதரிப்பவர்களுடன் அமெரிக்கா ராஜதந்திர கொள்கைகளை செயற்படுத்துவதற்காக ஒரு நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இலங்கையுட்பட 30 நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதுவர்கள் மற்றும் சிரேஷ்ட ராஜதந்திர அதிகாரிகளில் பதவிக்காலம் ஜனவரியில் முடிவடையும் என்று அமெரிக்க அரசாங்கம் கடந்த வாரம் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாக கூறப்படுகின்றது. அந்த அனைத்து ராஜதந்திர அதிகாரிகளும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு இதுவரை அந்த பதவிகளில் பணியாற்ற வாய்ப்பு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் 13 ஆப்பிரிக்க நாடுகள், 6 ஆசிய நாடுகள், 4 ஐரோப்பிய நாடுகள், 2 மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் 2 தென்மேற்கு மற்றும் மத்திய ஆசிய நாடுகளைச் சேர்ந்த அமெரிக்க தூதுவர்கள் மற்றும் ராஜதந்திரிகள் ட்ரம்ப் நிர்வாகம் திரும்ப அழைத்துள்ளது.
தையிட்டி விகாரைக்கு எதிராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் போராட்டம் ஒன்று இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக பிரதான நுழைவாயிலில் முன்பாக நடைபெற்றுள்ளது.
தமிழ் தாயகம் மீது பௌத்த ஆக்கிரமிப்புகளை நிறுத்தக் கோரியும் தமிழர் கலாச்சார அழைப்பினை தடுக்க கோரியும் வடக்கு கிழக்கு அத்துமீறிய பௌத்த சின்னங்களை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழ் தாயகம் எங்கள் சொத்து, தையிட்டி தமிழர் சொத்து, பௌத்த ஆக்கிரமிப்புகளை உடனே நிறுத்து போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டதுடன் அத்துடன் நேற்றைய தினம் தையிட்டி காவல்துறையினரால் போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள பழைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி அதற்கு பதிலாக மனித உரிமைகளை பாதுகாக்கும் மற்றும் மக்களின் பேச்சு சுதந்திரத்தை உறுதிப்படுத்தும் வகையிலான புதிய சட்டமூலத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவிக்கையில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன தலைமையில் 11 பேர் கொண்ட நிபுணர் குழுவினால் இந்த புதிய சட்டமூலம் தயார்படுத்தப்பட்டுள்ளது. தற்சமயம் இந்த சட்டமூலம் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய 3 மொழிகளிலும் நீதியமைச்சின் உத்தியோகபூர்வ இணையத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது. மக்களின் கருத்துக்களை பெறுவதற்காக எதிர்வரும் பிப்ரவரி 28ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரவைக்கோ அல்லது நாடாளுமன்றத்துக்கோ இந்த சட்டமூலத்தை சமர்ப்பிப்பதற்கு முன்னர் சிவில் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் பொதுமக்களின் ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளையும் திருத்தங்களையும் உள்வாங்குவதே இதன் நோக்கமாகும். எமது அரசாங்கம் பதவிக்கு வந்தபோது வழங்கிய பிரதான வாக்குறுதிகளில் ஒன்று பழைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிவிட்டு மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் மக்களின் பேச்சு சுதந்திரத்தை உறுதிப்படுத்தும் வகையிலும் புதியதொரு சட்டத்தை உருவாக்குவதாகும். அதற்கமைய சில மாதங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன தலைமையில் 11 நிபுணர்களை கொண்ட குழு ஒன்றின் மூலம் புதிய சட்டத்தை நீக்கி புதிய சட்டமூலத்தை தயாரிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
தற்போது அந்த சட்டமூலம் 3 மொழிகளிலும் தயாரிக்கப்பட்டு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த 3 சட்டமூலங்களும் இப்போது நீதியமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளன.
தையிட்டியில் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் வேலன் சுவாமி கைது செய்யப்பட்டமையினை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி வி. மணிவண்ணன் தெரிவித்துள்ளார்.
திருநெல்வேலியில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே வி. மணிவண்ணன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பௌத்த பிக்கு ஒருவர் இவ்வாறு காட்டுமிராண்டித்தனமாக இழுத்துச் செல்லப்படுவாரா என கேள்வி எழுப்பியதுடன் இதனால் தற்போது வேலன் சுவாமிகள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது தமிழ் குடிமகன் அனைத்தும் ஒன்றிய தனியார் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். ஆனால் குறித்த விடயம் தொடர்பாக தமக்கு எவ்வித அழைப்பும் விடுக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டாலும் ஒன்றிணைந்து செயற்படுவது தொடர்பாக ஒரு தடவைக்கு 100 தடவை சிந்திப்போம் எனவும் தமிழ் மக்கள் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் கஜேந்திரகுமார் மற்றும் ஏனைய தமிழ் கட்சிகள் தொடர்பாகவும் கடுமையாக மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் விமர்சனங்களை வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் 23 இலங்கை வருகின்றார் ஜெயசங்கர். பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான தகவல். வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிக்க புதிய திட்டம். பண்டிகை காலம் ஆரம்பம். பாதுகாப்பு அமைச்சின் அதிரடி நடவடிக்கை. மாற்றப்படும் இலங்கை உட்பட 30 நாடுகளின் தூதுவர்கள். ட்ரம்ப் அதிரடி. யாழ் பல்கலை நுழைவாயிலின் முன் வெடித்த போராட்டம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் குறித்த மக்கள் கருத்துக்களுக்கு அழைப்பு. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. தையிட்டியில் இழுத்துச் செல்லப்பட்ட வேலன் சுவாமி மணிவண்ணன் கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ibc tamil news என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.